ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் இப்போது உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேச வேண்டும். உனக்கு தெரியும், உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி முழுமையாக நீ இப்போது தெரிந்திருப்பாய். இப்போது இருப்பவர்கள் அனைவருமே யாரை எந்த விதத்தில் கெட்டுப்போக வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஒரு ஒரு நோக்கத்தையும் செயல்படுத்தி வருகிறார்கள். ஒருவர் சுகமாக வாழ்ந்தாலோ, ஒருவர் சிரித்த முகத்தோடு வாழ்ந்தாலோ இங்கே பலருக்கும் பிடிப்பதில்லை. அழுகையின் முகத்தோடு பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடுதான் ஒரு ஒருத்தரின் வாழ்க்கையில் வேண்டாத காரியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். அன்பு பிள்ளையே, ஆரம்பத்தில் எல்லா நட்புகளும் உறவுகளும் உண்மையாகத்தான் பழகி வருகிறார்கள். ஒருவரிடத்தில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு பொறாமை எண்ணம் வந்த பிறகுதான் ஒருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகிறது அங்கே. அதற்காகத்தான் நான் சொல்வேன், யாரிடத்திலும் உன்னிடத்தில் இருப்பதை பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கு நடக்கும் நல்லதாக இருந்தாலும் உனக்கு நடக்கும் கெட்டதாக இருந்தாலும் எதையும் பகிர்ந்து கொள்ளாதே என்று கூறுவேன். மனிதர்களிடத்தில் ஆறுதலை தேடினால் அது உனக்கு கிடைக்காது என் கண்மணியே. ஆறுதல் கிடைக்கும் என்று உன் மனதில் இருக்கும் அத்தனையும் நீ வெளிப்படையாக பேசிவிட்டாய் என்றால் உன்னை தன் கரத்திற்குள் வைத்துக் கொண்டு உன்னை மற்றவர்களிடத்தில் கேலி செய்து உன் மரியாதையையும் உன் மானத்தையும் வாங்கி விடுவேன் என்று ஒரு சில நேரத்தில் உன்னிடத்திலேயே அந்த வார்த்தைகள் திரும்பி வரும். இதற்காகத்தான் யாருடைய பிடியிலும் நீ சிக்கிக் கொள்ளக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் யாரிடத்திலும் அளவோடு பழகு என்று உன்னிடத்தில் நான் கூறுவது. தங்கமே, மற்றவர்களை பற்றி நீயும் பேசாதே, உன்னை பற்றி மற்றவர்கள் பேசும்படி நீ நடந்தும் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நீ பட்டவரை போதும். தங்கமே, இன்று எதற்காக வந்தேன் தெரியுமா? நாளை ஒரு நாள் மட்டும் நான் சொல்லும் ஒருத்தியை உன் வீட்டிற்குள் விடாமல் தடைகளை கொடுக்க வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்தேன். நாளை அவள் உன் வீட்டிற்குள் வரும் எண்ணம் மிகவும் கொடூரமான எண்ணம். அவள் போகக்கூடாத ஒரு இடத்திற்கு போய்விட்டு அதே காலில் உன் வீட்டிற்குள் வர வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறாள். அவள் மிதித்த மண் தங்கமே, ஒருவரை அழித்து விடும் மண். அந்த மண்ணை மிதித்து கொண்டு அதே காலோடு உன் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருக்கிறாள். சர்வ நாசத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருக்கும் அவளை தெருவோடு செல்ல வைக்கத்தான் இன்று உன் வீட்டிற்குள் நான் வந்திருக்கிறேன்.
தங்கமே, உன் வீட்டிற்குள் இன்று நான் தங்கப் போகிறேன். நாளை வரும் அவளை நான் தடுத்து நிறுத்தி தெருவோடு அனுப்பிவிடப் போகிறேன். அவளின் வருகை உனக்கு மிகவும் நாசத்தை கொடுக்கும். அதற்காகத்தானே அவள் வருகிறாள். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சிறிதளவு கூட நினைத்து பார்க்காத அவள் நாளை உன் வாசற்படி மிதிக்க கூடாது என்று வந்திருக்கிறேன். மேலும் மேலும் உன்னை படுகுழியில் தள்ள வேண்டும் என்றுதான் காத்திருக்கிறாள். எங்கே எழுந்து நின்று விடுவாயோ என்று சற்றும் உனக்கு நேரம் கொடுக்காமல் உன் தலையை பிடித்து அமுக்கிவிட வேண்டும் என்று காத்திருக்கிறாள் அவள். உனக்கு எந்த யோசனையும் வேண்டாம், மனக்குழப்பமும் வேண்டாம். அனைத்து வேலைகளையும் உன் தாய் நான் பார்த்து கொள்வேன். நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் எனக்கு போதும். தங்கமே, உன் நம்பிக்கையோடு உன் மனதார உன் அன்னைக்கு கொடுக்கும் காணிக்கையை கொடுத்து உன் வாசலில் என்னை காவல் காக்க அனுமதிப்பாயா என் பிள்ளையே? வரும் அவளை தெருவோடு அனுப்பிவிட்டு உன் வாழ்வை காப்பாற்ற வந்தேன். நாளை மறுநாள் உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்லதை தடுக்க வரும் அவளை அழிக்க வேண்டும். உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.